நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வன்மத்தை கக்கிற விதத்தில் திமுகவை சேர்ந்த யூடியூபர்ஸும் திமுகவுக்கு வந்து ஆதரவாக சோசியல் மீடியாவில் வேலை செய்யக்கூடிய அந்த ஃபேக் ஐடி வச்சிருக்கக்கூடிய நபர்களும் வன்மத்தை கக்கி வருகிறார்கள். எந்த மாதிரி வன்மத்தை கக்கி வராங்க அப்படின்னா, வீழ்ந்து விட்ட வீரம் மண்டியிட்ட மானம், எஸ்பி வருண்குமாரிடம் சரணடைந்த naam tamilar katchi seeman, seeman தம்பிகள் வந்து அமைதியாக இருக்காங்க, பேச முடியல பத்திலா, சீமான் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டார் பத்திலா அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த மாதிரிலாம் பரப்பி வராங்க சில செய்திகளை. அத்தனையும் பொய் செய்திகள் அப்படிங்கிறத அந்த இடத்துல முதல்ல சொல்லிக்கிறேன். பல சம்பவங்கள் வந்து இங்கே சோடிக்கப்படுது. அப்போ உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் சார்பாக எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிக்கைங்கிறது உண்மையா என்னங்கிறத பற்றி ஒரு தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுத்துடலான்றக்காக தான் இந்த பதிவு. பார்த்துடலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த பிரச்சனை எங்கே இருந்து தொடங்குதுன்னு சொல்கிறேன். அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து அவர் மீது வந்து நாம் தமிழ் கட்சியை ஒடுக்கணும், நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளை வந்து இது பண்ணணும், அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக முயற்சி செய்து வருண்குமார் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுது அப்படின்னு வருண்குமார் அவர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி கேச போறாரு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அண்ணன் சாட்டை துரைமுருகனே அவருடைய சேனலாக பல முறை பேசியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் போயிட்டு இருக்கப்ப ஒரு நாள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்டில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து சாதிய வன்மத்தோடு செயல்படுகிறார், தேவர், தேவேந்தர், நாடார் இந்த மாதிரி நபர்கள் மீது வந்து இந்த சமூகத்தின் சேர்ந்தவர்கள் மீது வந்து வன்மத்தோடு வந்து அவர் செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. அப்போ இதில் ட்ரிகரான வருண்குமார் அவர்கள் வந்து ட்விட்டரில் சில பதிவுகளை போட்டுட்ருக்காரு. அப்போ இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தான ஒரு பதிவு. அந்த வீடியோ வந்து மேற்கோள் ஒரு கோட் போட்டு ஒரு பதிவு போடுறாரு. அதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு சில நபர்கள் ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், சிலர் வந்து ஃபேக் ஐடி, அந்த மாதிரி நபர்கள்லாம் போய் கண்டமேனிக்க வருண்குமார் அவர்களை வந்து ஐபிஎஸ் அவர்களை கண்டமேனிக்க திட்டுறாங்க. அப்போ கூட கொஞ்சம் கடுப்பாகி இரண்டு நபர்களை வந்து கைது செஞ்சு காவல் நிலையத்தில் வச்சு அடித்ததாக சொல்லப்படுது. அப்போ இந்த மாதிரி செய்தி போயிட்டு இருக்குங்க. இதுதாங்க இப்படி தான் வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை வந்து சில நாட்களுக்கு முன்பாக ட்விட்டர்லேயே ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி என்னை வந்து சாதி வன்மத்தோடு செயல்படுகிறதாக சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதற்கு வந்து நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், இதுக்கு வந்து நான் வழக்கு போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவேன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல் வந்து சில நாட்களுக்கு முன்பாகவே வக்கீல் நோட்டீஸும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ இதற்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர், அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் விளக்கம் கொடுக்குறதா இருந்தால் அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையிலேருந்து விளக்கம் கொடுப்பாங்க. அப்படி விளக்கம் கொடுக்குறங்கிற பேரில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பாசனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு விளக்கத்தை தயார் பண்ணி கொடுத்ததாக சொல்லப்படுது. அவர் கொடுத்ததாக ஒரு அறிக்கையும் சமூக வலைதளத்தில் வந்து பரவி வருகிறது. பலரும் அதை வச்சு தான் வந்து திமுகவை சேர்ந்த யூடியூபர்ஸ் அதை வீடியோ போட்டு பரப்பிட்டு வராங்க. அந்த அந்த கடிதத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சார்பாக விளக்கம் கொடுக்குறேங்கிற பேரில் ஒரு கடிதம் இருக்குல்ல, அந்த கடிதத்தில் எந்த மாதிரி இருக்குன்னா, சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதினாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் என்ன இருக்குமோ அதே அந்த மன்னிப்பு கடிதம்னா எப்படி இருக்குமோ அது போல தான் அந்த மன்னிப்பு கடிதம் இருந்துச்சு. மன்னிப்புங்கிற வார்த்தையை தவிர்த்துட்டு அது நமக்கே ஏற்க முடியதாக இல்லை. அண்ணன் சீமானா இந்த மாதிரி வாய்ப்பே இல்லையே, எவனும் ஃபேக் தயார், எவனும் போலியா எதுவும் தயார் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம உண்மையாகவே நினச்சிட்டு இருந்தோம். இப்படி அண்ணன் இருந்து ஒரு அறிக்கை போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறத நான் கூட கூப்பிட்டு பல நிர்வாகிகள்கிட்ட கேட்டேன், என்ன இது உண்மையிலே அண்ணன் இருந்தா போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதே போலவே தெரியுது அண்ணன் சீமான் அவருடைய அனுமதி இல்லாமல் தான் இந்த அறிக்கைங்கிறது போயிருக்குங்கிறதையும் நேற்று இரவு நமக்கு தெரிஞ்சிருச்சு. உடனடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பாசனுடைய தலைவராக இருந்த ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்களை நாம் தமிழர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. அப்போ அண்ணன் சீமான் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் அந்த அறிக்கை போனதாக சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை விசாரிச்சப்ப என்னன்னா தயார் பண்ணிட்டாங்களோ, அறிக்கை தயார் பண்ணிட்டு அண்ணன் கேட்டிருக்காங்க, இந்த இருங்கய்யா கொஞ்சம் வேலையாக இருக்கேன் அப்படின்னு. மதுரையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஐயா தடா சந்திரசேகருடைய நினைவேந்தலுக்கு வந்துட்டு போயிருந்தார். அப்போ அந்த வேலையாக இருந்தனால வந்து இந்த இருங்க பார்த்து சொல்கிறேன்றக்குள்ளேயும் அனுப்பிச்சதாக வருண்குமார் அவர்களுக்கு போய் சேர்ந்ததாக, அவங்க வந்து அவங்க தரப்பில் அவங்களுக்கு போய் சேர்ந்த அந்த வக்கீல் நோட்டீஸ் எப்படி பொதுதளத்துக்கு வந்து சேர்ந்துடல, அதுக்கு அவங்க தான், ஏன்னா அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, அவங்க வழக்கறிஞருக்கு போயிருக்கோம், அந்த வழக்கறிஞர்கிட்ட இருந்து எப்படி வெளியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ அவங்க கொடுத்து தான் வெளியாக இருக்கும், இல்லை யார் திருடுவாங்களா, எப்படி திருடுவாங்க, அதாவது கேள்விக்குறி. அப்போ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி எங்களுடைய அனுமதி, அதாவது எங்கள் அண்ணன் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமானுடைய அனுமதி இல்லாமல் அண்ணன் சீமானுடைய சார்பாக போனதாக ஒரு அறிக்கை போயிருக்கிறது, விளக்கம் கொடுத்த ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையை வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழ் கட்சியை வந்து தொடர்ச்சியாக இழிவுபடுத்துவதற்கு, நாம் தமிழ் கட்சியை வந்து எள்ளி நகையாடுவதற்கு வந்து ஒரு காரணமாக அந்த அறிக்கை அமைஞ்சிருக்கு. அதற்காக இன்றைக்கு ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து நீக்கியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கான செய்தி. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு சில விளக்கங்களை கொடுத்து நாம் தமிழ் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளரை சந்தித்து இது குறித்தான சில விளக்கங்களை நாம் தமிழ் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை பேசியிருக்காங்க. இப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாங்கல்ல, வீழ்ந்து விட்ட வீரம் சீமான் மண்டிட்டார் பாருங்க, மன்னிப்பு கேட்டார் பாருங்கன்னு. அந்த அறிக்கையை நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதில் என்னென்ன போட்டிருக்கு பாருங்க. நான் வந்து ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு வந்து அறிவுறுத்த சொல்கிற அளவுக்கோ, இல்லை வந்து அவருக்கு நம்ம இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கோ, அறிவுறுத்த சொல்கிற அளவுக்கோ நம்ம வந்து ஐயா அவர்களுடைய அனுபவத்திற்கு நம்ம ஒன்றுமே கிடையாது அப்படின்னா சொல்லணும். இருந்தாலும் இந்த அறிக்கை உண்மையிலே இந்த அறிக்கை தான் போயிருக்கு அப்படின்னா, இந்த அறிக்கை தான் போயிருக்குங்கிற பட்சத்தில் இந்த அறிக்கையில் என்னென்ன இருக்குது தெரியுமா? வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, அவர் ஃபியூச்சர் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குது, நல்லா வேலை செய்யக்கூடியவர் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் கூடுதலாக இந்த மாதிரி சாட்டை சொல்லி தான் வந்து சீமான் அவர்களே வந்து பேசியிருக்காரு. அப்போ சாட்டைக்கு இன்னொரு ஐபிஎஸ் அதிகாரி, இன்னொரு காவல்துறை அதிகாரி யாரோ ஒருத்தர் சொன்னதாக அதில் அது மாதிரி குறிப்பிட்டு இப்படிலாம் வந்து போகுமா? சாதாரண அதாவது யாரோ ஒரு நபர் வந்து காவல்துறையோடு வந்து வம்பிழுத்துட்டார் அப்படின்னா காவல்துறையிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணுன்றக்காக வேணால் போவாங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட இப்படி போவதற்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை போவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசட்டை நம்ம விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்களே வெளிப்படையாக இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லேயும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கு மாற்றாக நீங்கள் வேற ஒரு கடிதம் அறிக்கை கேட்டால் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், நான் சீமானுடைய ஒப்புதல் அடிப்படையில் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி. இதன் மூலமாக எந்த ஒரு சட்ட நடவடிக்கை வந்தாலும் நாங்கள் வந்து சந்திக்க தயார் அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்காங்க. அப்போ நேற்று ஒரு கொடுத்ததாக மன்னிப்பு கடிதம் கொடுத்ததாக இவங்க பரப்பிட்டு இருக்காங்கல்ல இந்த ஊப்பிகள்லாம், அந்த அறிக்கைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. Varunkumar IPS, Trichy SP Varunkumar IPS அவர்களுக்கு மீண்டும் அவர் கேட்டார்னா மறுபடியும் கூட நாங்கள் அறிக்கை கொடுக்க தயாராக இருக்கோம், ஆனால் சீமானுடைய ஒப்புதலின் அடிப்படையில் அப்படின்னு வழக்கறிஞர் பாசறை, நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இனி எவனாவது வந்து மண்டிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா சம்பந்தமே இல்லை. அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அந்த அறிக்கைக்கு சம்பந்தமே இல்லை. சொல்லப்போனால் சம்பந்தம் இல்லைன்றதுனால தான் ஐயா ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஏன்னா அவர் கட்சியில் இன்னைக்கு அவங்க ஐயா வந்து அவர்களை வைத்திருந்தால், ஐயா ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கட்சியில் இன்னைக்கு இருந்தார் அப்படின்னா அவர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக தானே கொடுத்துருக்காரு, அவர் கட்சியில் இருக்கார்ல, அப்போ அவருடைய அறிக்கை செல்லுபடி ஆகும்லங்கிற இந்த மாதிரி போயிடும். அப்போ அதனால் அவர் வந்து கட்சியில் இல்லை, அவர் கொடுத்த அறிக்கைக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லைங்கிறத சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இதான் செய்தி. நம்மவர்கள் ரொம்ப கவனமாக செயல்படுங்கள். யார் நம்ம அப்படி பதிவு செய்யக்கூடியது கிடையாது. இருந்தாலும் ஒரு வேகத்தில் கண்ணா பின்னான்னு வந்து யாரையும் திட்டுறதோ பேசுகிறதோ எழுதுறதோ வச்சுக்க வேணாம். எதாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை எதிர்கொள்ளும், வழக்கறிஞர் பாசறை எதிர்கொள்ளும். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பாசறை அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் வந்து சிறப்பாக கடுமையான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தார். இது குறித்து இனி அடுத்தது என்னென்ன நடக்க போகுதுங்கிறத வரக்கூடிய காலங்களில் நம்ம இன்னும் விரிவாக பேசுவோம். இதான் இப்போதைக்கான செய்திங்க. செய்தியை கடத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு நாம் தமிழ் கட்சிக்காரனாக, நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு யூடியூபராக நம்ம செய்தியை கடத்த வேண்டிய நம்முடைய கடமை. நம்ம உறவுகளுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துறதுக்காக இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.